அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் பால் கறக்கிறது ஒரு வீடியோ போடுங்க, நாங்கள் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், எங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் திருப்பதிலேருந்து நாங்கள் பேசுகிறோங்க சிஸ்டர், எங்களுக்கு வந்து பால் கறக்கிறது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஒரு சிலர் நினைக்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவாக இதெல்லாம் ஏன் போடுறீங்கன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பால் கறக்க தெரியாதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வீடியோ. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாடு கொண்டாந்து கட்டிட்டு கன்னுட்டி அவுத்து விட்டு மடி நல்லா க்ளீனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை நல்லா மடியை கழுவிட்டு கன்னுட்டி அவுத்து விடுங்க. ஏன்னா மடியில் ஒரு சில மாடு வந்து சாணியில் படுக்கிறதால சாணி பத்தலாக இருக்கும். அதனால் மடியை நல்லா சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கன்னுட்டியை விடுங்க. ஏன்னா அந்த ஒரு அழுக்கெல்லாம் கன்னுட்டிக்கு போகக்கூடாது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. கன்னுட்டி ஊட்ட அடிச்சுட்டு கன்னுட்டி நான் பால் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொரப்பு விடும் காம்பு. அப்போ வந்து கன்னுட்டி ஈத்து எடையை கட்டிட்டு மடியை நல்லா கழுவிட்டு விளக்கெண்ணெய் இருக்குது பாருங்கள். விளக்கெண்ணெய்னா ஆமானுக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த எண்ணெயை வந்து நல்லா தொட்டுட்டு அந்த எண்ணெய் தொட்டு பால் கறந்தால் கை வலிக்காது, பால் சீக்கிரம் கறந்துடலாம். அதுக்காக தான் அந்த எண்ணெய் தொடுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீ எண்ணெய் தொட்டு கறக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தொட்டு, ஏன்னா எனக்கு எப்பவுமே எண்ணெய் தொட்டு கறந்தால் தான் கறக்க பால் வரும். அதனால் நான் எண்ணெய் தொட்டு தான் கறக்கிறேன். இப்போ வந்து காம்பு இருக்கு பாருங்கள். காம்பு வந்து இந்த 4 விரலையும் பின்ன பக்கம் வச்சுட்டு இந்த கட்டை விரலை முன் பக்கமாக அமுக்கி அப்படி கறந்தீங்கன்னா ஈஸியாக பால் வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் கறப்பாங்க பால். இந்த மாதிரி 4 விரலையும் பின் பக்கம் கொண்டு வந்து இந்த கட்டை விரல் வந்து காம்பை நல்லா அழுத்தி பிடிச்சி கறந்தோம்னா பால் ஈஸியாக நம்மளால் கறக்க முடியும். இதுக்காக ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல, ஈஸியாகவே கறந்துடலாம். ஒரு சிலர் வந்து இப்படி நேராக கட்டை விரலை பிடிச்சி இப்படி ஈர்த்து பார்ப்பாங்க. அது மாதிரி இருந்தால் ரொம்ப கை வலி வரும். நீங்கள் இந்த மாதிரி விரலை மடக்கி கறங்க, அதான் ஈஸியாக இருக்கும். எனக்கு அதான் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நான் அப்படி தான் கறக்கிறேன். அதுதான் அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி கறங்க, இல்லைன்னா நீங்கள் இப்படி கட்டை விரலில் கறவும் கறக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு ஒரு சிலர் 2 கையிலையும் கறப்பாங்க, ஒரு சிலர் ஒரு கையில் கறப்பாங்க. நான் 2 கையிலையும் கறப்பேன். உங்களுக்கு எப்படி வாட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு கையில் ஃபஸ்ட்டு கறக்கிறதால ஒரு சொம்பு அடிச்சுட்டு ஒரு கிண்ணம் சொம்பு உங்களுக்கு எப்படி விருப்பம் எடுத்துக்கிட்டு ஒரு கையில் ஃபஸ்ட்டு கறங்க. கறந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டுனா அப்புறம் அப்புறம் அப்படியே 2 கையில் கறக்க பழகிக்கும். நீங்கள் முதல்ல கற்றுக்கிறதால ஒரு சொம்பில் வச்சு கறந்து பாருங்கள். அது மாதிரி ஒரு சில மாடு உதைக்கும், அதனால் பார்த்து கவனமாக கறக்கணும். நம்ம மாடு உதைக்காது, அதனால் நான் வந்து சாதாரணமாக கொண்டாந்து கீழே வச்சுட்டு 2 கையிலும் கறக்கிறேன். நீங்கள் எப்படின்னு உங்கள் மாட்டை பொறுத்து தான் நீங்கள் கறக்க கற்றுக்கணும். இதெல்லாம் ஒரு பதிவாக சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். ஒரு சிலர் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் இதில் என்ன சொல்ல வரேன்றது புரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ நிறையா அப்லோட் பண்ணலாம். ஓகே சிஸ்டர், பாய். நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுக்காகவே காயத்ரி சிஸ்டர், இன்னொரு சிஸ்டர் கீதா சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சிஸ்டர் உங்களுக்காக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து என்ன வீடியோ போடலாம் நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். பாய் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.